ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம புதுசாக வந்து வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த லொக்கேஷனில் நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா டப்புனு இந்த மண்ணெண்ணெய் தூக்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தோணுச்சு. எதுக்கு இது தவறான முடிவுகளுக்காக எதுக்குமே இல்லை. ஏன்னா அடிக்கிற காற்றுக்கு வந்து இந்த மண்ணெண்ணெய் இருந்தால் தான் வந்து நம்ம பார்க்க போகிற வேலை வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா
பார்க்க போற வேலைன்னா வேற எங்க அண்ணனை வச்சு என்ன வேலை இருக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ வந்து வித்தியாசமாக என்ன பண்ண போகிறோம்னா இன்னைக்கு நாட்டுக்கோழியை வச்சு நம்ம ஒரு அழகான ஒரு சமையல் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழியை கிழிச்சு உரிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ லோக்கல்லே வந்து நமக்கு இங்கேயே பக்கத்துலேயே கிடைக்குது. நம்ம மாடு வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து விட்டுருந்தாங்க.
அப்படிங்க
எது நம்ம அந்த வீடு புது புதுசாக பால் காய்க்கும் போது அவங்க தான் வந்து இந்த ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. க்ளீன் பண்ணியே கொடுத்துட்டாங்க. க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம வக்கி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து குடல் கிடல் மட்டும் நான் உருவிருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உருவிருக்கேன். குடலை உருவிட்டு அந்த பித்தத்தை தூக்கி போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எதுவுமே நான் வந்து பெருசாக க்ளீன் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது அந்த குடலே நான் வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்க அந்த குவாலிட்டியை பிச்சு வச்சுட்டு நான் தின்னாலும் தும்பேன், அந்த மாதிரி ஆள் தானே. அதனால் வந்து வேறு எதுனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தந்தூரியை நம்ம எவ்வளோ அழகாக ரெடி பண்ண போகிறோம்னு சொல்லி நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். தந்தூரினா இது வித்தியாசமான நம்ம ஊர் தந்தூரி. நம்ம ஊர் சைட்லாம் நிறைய பேர்
எல்லாமே இருக்குமாம்மா, கடிச்சிருமாம்மா, அங்க போவாத.
வெயிட் என்ன ஒரு ஒரு கிலோக்கு மேலே வரும். ஆ
அம்மா போயிட்டாங்களா இருக்காங்களா?
அல்லக்கா அங்கே போயிரு, அங்கே இங்கே வரக்கூடாது, நம்மகிட்ட போ.
ஊர்ல கடற்கரையில போய் இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம்.
அப்படியா? ஆ ஆ
எங்க ஊர்லயே கடல் இருக்கா, அங்கிருந்து விறகு பறக்கிட்டு இருக்காங்க சுடுறதுக்கு. அப்படியே டான்ஸ் ஆடு. டனுக்கு ரட்டுக்கு ரட்டுக்கு டும் டும் டனுக்கு ரட்டுக்கு ரட்டுக்கு டும் டும் டனுக்கு ரட்டு. அப்பா அங்க இருந்து விறகு பறக்கிட்டு வராங்கோ.
இதான் உனக்கு உரியண்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோக்குள்ள ஹார்ட் ஒர்க் நான் எதுக்கு பண்ணுறேன்னா, என் பொண்டாட்டி வந்து மாசமான பொண்டாட்டி வந்து ஆசைப்பட்டு நாட்டுக்கோழி வந்து கேட்டுட்டா அது வந்து புது விதமாக, அதுவும் எங்கள் ஊர் ஸ்டைலில் நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது வந்து ஓரளவுக்கு எல்லா கறிகளுமே இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றதுலாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
இந்த கோழியாக இருக்கட்டு, அப்புறம் இந்த வாத்து காடை இதெல்லாம் வந்து சுட்டு சாப்பிட்டு எங்களுக்கு சர்வீஸ் இருக்குது.
ம்
அதை வந்து இன்னைக்கு நம்ம புதுசாக ட்ரை பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சும்மா கச்சா முச்சா மசாலாலாம் கிடையாது, வெறும் பச்சை மிளகா உப்பை போட்டு ராவி நம்ம எவ்வளோ அழகாக செய்ய போகிறோம்னு மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் அப்படி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டே இருப்போம்.
அம்முட்டி அம்முட்டி அதை எடு.
போடுங்க போடுங்க போடுங்க.
ஹுசு இப்போ என்ன பண்ண போகிறோம்?
இப்போ வந்து நெக்ஸ்ட் அவ்வளோதான், எல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ அதை மசாலா போட்டு அதை ரெடி பண்ணணும்.
நெருப்பு அதுக்கு மசாலா போட்டு வச்ச பிறவா?
ஆமாம், எல்லாம் ரெடியாக வச்சுட்டு
இது முழு கோழியா?
முழு கோழி.
இப்போ வந்து நம்ம மசாலா போட போகிறோமா?
ஆமாம், இப்போ வந்து நம்ம என்னென்ன மசாலா மிக்ஸ் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா கீறிடணும்.
வா.
நம்ம நார்மல் கோழினா இவ்வளோ ஸ்ட்ராங் இருக்காது. வெறும் பச்சை மிளகா உப்பு பிச்சு நல்லா ராவனால இது சரியான காரமும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும்.
நீங்கள் பேசுறது அங்கெல்லாம் இதாகிட்டு இருக்கும்ல.
இது இப்படி தான் சுட்டு சாப்பிடுவோம் எல்லா ஐட்டமும்.
ம் ம் அவ்வளோதான்.
அது ஒரு வித்தியாசமாக நல்லா தான் இருக்கும். காட்டுவாசி மாதிரி வாழ வேண்டியதானே. அதில் அதுல இருந்து தானே வந்திருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம். நீ எதுக்கு சிரிக்க? நீ எதுக்கு அம்மா சிரிக்க?
ஷன்குட்டி அங்கேருந்து பார்த்துட்டு இருக்க.
ஆ ஆமாம், உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ மசாலா தடவுற வேலை தீவிரமாக நடக்குது. ஏன்னா வந்து மசாலா தான் நமக்கு ரொம்ப முக்கியம். மசாலா நல்லா பிடிச்சிருந்தா தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலானா பெருசும் பெருசாக ஒன்றும் இல்லை, வெறும் பச்சை மிளகாவையும் உப்பையும் நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவி சுட வேண்டியதான். மிளகா வந்து நல்லா காரமாக இருக்கணும். காரமாக இருந்தால் தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருக்காங்களே, இவங்க தான் இந்த வீட்டுக்கெலாம் சூப்பர்வைசர். இவர் தான் வந்து யாராச்சும் புதுசாக வீடு பார்க்க வந்தால் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறது இவங்க தான். இவங்க வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. கொஞ்ச நாளே நல்லா க்ளோஸாக பழகிட்டாங்க. அன்றைக்கி ஜெபம் பண்ண வந்தது இவங்க தான். இன்றைக்கி நாங்கள் சமையல் பண்ணுறதால அவங்க வந்து கொஞ்சம் நான் என்ன தான் பண்ணுறோன்னு பார்க்குறதுக்காக பக்கத்தில் இருந்துச்சு இருந்து பேசிட்டு விறகுலாம் பறக்கிட்டு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வாங்க ஓரளவு முடிச்சாச்சு மசாலா தடவுறதெல்லாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்படி சுடுறோன்னு பார்ப்போம்.
இந்த காற்றுக்கு தான் எரியுமா என்னன்னு தெரியல.
எரி எரி
ஆமாம், என் விரவு கொஞ்சம் நல்லா காஞ்ச விரவா இருக்கு.
எரி எரி.
ஆனால் இந்த மாதிரி அடுப்பு கூட்டி செய்கிறது தான் டேஸ்ட்டுன்னு.
ஆமாம் ஆமாம், டேஸ்ட்.
சாப்பாடு செஞ்சாலும்.
அடுப்பில் செய்கிற மாதிரி வராது எந்த இதுவுமே டேஸ்ட்டு.
ஆமாம்
நான் கேரளாவில் எல்லாம் கம்ப்ளீட்டாகவே இதே கிடையாது, விறகு தானே.
ஆமாம் ஆமாம், அதான் கேஸில் சாப்பிட்றது நமக்கு விஷம் தானே.
ஆ ஆமாம், கேரளாவில் இங்கே வந்து தான் நான் இந்த இதுன்னு பார்த்தேன்.
ஆ
அங்கே கேரளாவில் கம்ப்ளீட்டாக விறகு தான்,
ஆ ஆ. நம்ம வாரத்துக்கு ஒருக்க அந்த கறி கறி செய்யும்போது இங்கே கூட்டி அந்த அழகு போல செஞ்சிடலாம்.
நல்லாயிருக்கும்.
ஆமாம், நல்லா மண்பானை வச்சு
ஆ
அழகாக சமைச்சு எடுத்துட வேண்டியதான். ஆனால் இந்த விறகு ரெடி பண்ணி அடுப்பு ரெடி பண்ணுறதே சிலர் அழகாக பண்ணுவாங்க. அந்த காற்று போகிற மாதிரி அந்த இதுலேயும் நிறைய ட்ரிக் இருக்கும் போலல.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
இப்போ தீ வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் கொஞ்சமாக மண்ணெண்ணெய் இருந்துச்சு, அதை எடுத்து யூஸ் ஆகுமேன்னு எடுத்துகிட்டு வந்தோம். அதே மாதிரி அதை வச்சதால் யூஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கின்னு பார்த்து ரொம்ப காற்றடிச்சிட்டு எரியவே விடலை, எப்படியோ கஷ்டப்பட்டு எரிய வச்சாச்சு. நான் வந்து இந்த குட்டியாக சிலிண்டர் சிலிண்டர் இருக்குல்ல, அதை அதை வந்து நம்ம வாங்குவோம், இந்த மாதிரி நம்ம வெளியில் எங்கேயாச்சும் சமைக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னேன். ஆனால் அவன் வந்து எதுக்கு நம்ம அதெல்லாம் வாங்கணும், இவன் கல்லை வச்சே நம்ம ரெடி பண்ணிடலாம். இவனுக்கு வந்து என்னன்னா இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதாவது வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிற மாதிரி கையில் எது கிடைச்சாலும் அதை எப் எப்படி யூஸ் பண்ணலாங்கிற அட் அ டைமில் யோசிச்சிடுவான். அதே மாதிரியே இந்த கல் எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த விறகு பறக்கிறது எல்லாத்தையும் ரெடி பண்ணி எப்படியோ ஒரு வழியாக இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி இவ்வளோ காற்று லைட்டாக மழை வர மாதிரியும் இருந்துச்சு, எல்லாத்தையும் தாண்டி ஒரு வழியாக தீயை பற்ற வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து சுட ஆரம்பிப்போம்.
அவ்வளோ கீழே போட்டீங்க, மேலே தூக்கி போட்டால் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
நீங்கள் எப்படியோ எண்ணெய் வேறு காலி ஆயிடுச்சுன்னா
ஆ அவ்வளோதான். கீழே அட்டில் பிடிச்சிட்டு
பிடிச்சா இதாயிரும்,
நம்ம பிடிச்சிட்டா காற்றுக்கு விறுவிறுன்னு
எரிஞ்சு எரிஞ்சிடும். சும்மா
அந்த தீ அங்கே போயிருமா?
எந்த சைடு வர வச்சு வீட்டு
ஆ
இப்போ அந்த விறகுல வை.
எது?
ஆ அது அந்த அப்படி அந்த விறகு இங்கிட்ட அனுப்பி வச்சு விடுங்க.
ஆ
புரியுது?
மேலே போட்டுறாங்க.
இல்லை இல்லை, ஏன் மேலே விழணும் இல்லை.
ம்
இந்த பக்கம் இந்த பக்கம் விறகு
Thank you.
வரலையே ஒருத்தர் காலையில் ஒருத்தருமே வரல, ரெண்டே பேர் வந்தாங்க.
ஆ ஆ
அவ்வளோதான்.
நல்லா இருக்கு.
அழகா.
நீ எவ்வளோ நேரம் வைக்கணும் இன்னும்?
நல்லா எரியணுமே
ஒரு
தீ. நமக்கு இன்னைக்கு இந்த காற்று சரியில்லை.
ஒரு அரை மணி நேரம் ஆகுமா வேவுறதுக்கு?
அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஆயிரும்
அரை மணி நேரத்துக்கு மேலே தீ அடித்தா தானே இதாகும்.
கூட. ஆமா ஆமா.
தீ இதாகும். அப்பா
என்னம்மா நம்ம இது என்னது? இது என்னதுமா? ஆ
தீய
இது என்னது? தீ தான். இது என்னது?
ம், உங்கள் வழிக்கு வந்துச்சு.
ஆமா
மேலே எதுவும் மூட கிடக்கூடாது.
ஏதா மனுஷன் பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுதா? அதுவும் இந்த லொக்கேஷனுக்கு இப்படி சுட்டு சாப்பிட்றது எவ்வளோ அழகா இருக்கும் பார்த்தியா? இந்த இடத்துக்கும் அம்மாட்டு ஜாலியா இருக்கோ. அம்மா என்ன பண்றா? கிட்ட போகாத.
ஓரளவு இதாயிருக்க,
ஓரளவுக்கு ஆயிட்டே இருக்கு. ஏன்னா இன்னும் நல்லா நிறைய தீ போடணும்.
லைட்டாக வாசம் வந்திருக்கு.
வாசனை
வாசனை வந்துருச்சா?
இந்த ஒரு துண்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட்.
ம் ம்
எப்பவுமே நம்ம வந்து நான் வீட்டில் சமைக்கும் போது என்ன பண்ணுவேன்னா, அந்த பச்சைக்கறியை தின்றது வந்து நமக்கு வந்து ஃபேவரட். அதே மாதிரி எங்க ஊர்லயுமே பசங்களோட நாங்கள் போனோம்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து பச்சைக்கறியாவே திங்க ஆரம்பிச்சிருவேன். இந்த சூட்டோட இந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா கறி வந்து வேவறதுக்குள்ளேயே பச்சையா திங்குற ஒரே ஆள் வந்து நான் எங்க ஊர்ல வந்து ரெண்டு மூணு பேர் இருக்கோம். அதுல வந்து நான் வந்து ஸ்பெஷல். ம் ம் நீ உங்க வாய்
வாவ்,
செம்ம டேஸ்ட்.
சூப்பராக இருக்கு சார்.
ம் ஜம்முன்னு இருக்கு பத்தியா?
ஆமாம்,
நம்ம இன்னைக்கு வந்து காட்டுவாசியா மாறி இருக்கோம். இன்னும் வந்து ஃபுல்லா வெந்ததுக்கப்புறம் வேற வேற லெவலில் தும்போம்.
வேற லெவல். ம்
ஆ அந்த வாவுன்னு சொல்லுவாங்கல்ல, வாவ்
வாவ் சொல்லிடு அப்படி. வாவ், எனக்கு இப்பயே சாப்பிடணும்.
அப்படி வாவ் சொல்லிடுறேன். எப்பவுமே சாப்பிடணும்னா இந்த குண்டி கரையில பீ.
எனக்கு கொஞ்சம் பிச்சுதா.
ஏய்
சீக்கிரம் சீக்கிரம், அவளா இருக்கேன்.
ஏய்,
எனக்கு புருஷங்கிற விஷயத்துல பொண்டாட்டி வந்துட்டானே.
அதனாலதான் என்ன ஊர்ல வந்து பையனும் சேர்க்க மாட்டானு, ஒத்தையில தின்ன மாட்டான்.
இன்னும் கொஞ்சம் வேணும், இவளுக்கு வேணுமா? இன்னும் உனக்கு நல்லா வேகட்டுமா?
இது வந்து கால் வேவறதுக்கு இடம் இல்லைன்னு அறுத்து வைக்க போறேன்.
ஆ இன்னும் வேவலையோ?
ஆ ஆமாம், இன்னும் வேகணும்.
எனக்கு நாக்கில் எச்சு ஊறுதே.
எனக்கு தான் ஒரு இது என்ன பண்ணேன்,
நான் தட்டில் இருக்கிறது என்னது?
தட்டில் இருக்கிறது அந்த கல்லீரலும்
ம் எனக்காக எடுத்து வச்சிருக்கிய கல்லீரல், பிள்ளைத்தாச்சிக்காக.
எனக்காக இந்த கொறி போட்டுறது தான். இந்த உனக்கு வந்து முட்டை.
எனக்கு கல்லீரல்.
ஆ
Thank you. பாதி ம் நான் சொன்னதான் தந்தா.
நல்ல ம நல்ல மனசோட தந்தானா?
எனக்காக செஞ்சிருக்க முடியும். ம் பிள்ளை.
வயிற்றுல இருக்க பிள்ளை
ம் இங்கோ சூப்பராக இருக்கு பார்த்தியா? இருட்டாவே செஞ்சுட்டு இன்னும் வெந்துட்டு இருக்கு கறி.
லைட்டாக கறியை பிச்சுட்டோம்.
ம் ம்
அது ரெண்டு பிடிக்கிறியா? இப்போ வந்து அரை வேக்காடு தான் வெந்திருக்கு. இப்போ சொத்தோல வந்தது எல்லாரும் டேஸ்ட் பார்க்க போறா.
அத்தை கொஞ்சம்
வந்தம்மா எல்லாரும் எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ஒரு உமாவாத்தா
ஒரு உமா கொடுத்துரு அத்தைக்கு.
நான் சொல்லிட்டீங்களா? எல்லாரும் கறி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இல்லை தின்னு.
அத்தைக்கு உமா கொடு.
ம் அம்முட்டிந்தா
அம்மா அத்தைக்கு உமா கொடு.
வேண்டாமாம்மா.
இது என்னது? சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹண்டு சச்சு வராங்கன்னா சந்தியா
சரி நாதங்க அனுப்பிச்சிட்டுந்தா.
ம்
அப்படி கேட்டேன்.
சந்தியா சந்தியான்னு சொல்லிட்டு வரமாட்டாவ கூட.
சந்தியா வாணி, அப்ப சந்தியா வாணி கூடணும்ல நீ நம்ம பிள்ளை கொடு.
ம் பிள்ளை இந்தா உங்களுக்கு சொத்தோலை. ம் சரி, இது வந்து எனக்கு.
நல்லதா இருக்கு.
பெத்தவா பெத்தவா
ஏ போ சத்த. சரி பொறுமை சொத்த நேரம் தான் அப்புறம் வருவா.
இன்னும் கொஞ்சம் கழிச்சு வந்துடும்.
ம் ம்
வரமாட்டியா?
அவ வருவா.
திங்க திங்க மாட்டேங்கால
நான் சண்மதி தூக்குறேன்னு சண்மதி தூக்குறேன். சந்தி தூக்கம் தூக்கிட்டு வந்தேன் வரும்போது நான் சண்மதி தூக்குறேன்.
சூடா இருக்கா? எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. கமெண்ட் சொல்லணும்ல எப்படி இருக்குன்னு. காரம் பத்தலன்னு நினைக்கிறேன். என்ன ரொம்ப யோசிச்ச மாதிரி இருக்கு.
இதான் இருக்கு, இது நண்டுதான்.
காரம் கம்மி எடுத்துனே.
ஆமாம், காரம் கம்மி.
ஆ காரம் இன்னும் நல்லா போடணும். எப்படி இருக்கான்? ஜம்முன்னு இருக்கானா?
ஒரு வழியாக ரெடி பண்ணி சக்ஸஸாக டேஸ்ட்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து நம்ம சுட்ட டேஸ்ட்டை விட எல்லோரும் உட்காந்து ஷேர் பண்ணி ஹாப்பியாக இந்த மாதிரி சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. எல்லோரும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இதே மாதிரி ஃபேமிலியோட இந்த மாதிரி காட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் வாங்குகிற தந்தூரி கிரில்லுலாம் இது கூட தோற்றுறோம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அதுவும் இந்த மாதிரி எல்லார் கூடயும் உட்காந்து சாப்பிடும்போது கூட டேஸ்ட்டோட அளவு இன்னும் அதிகமாயிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஜப்பான் குட்டி நல்லா இருந்துச்சா? டேஸ்ட்டு உனக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? ஜப்பான் குட்டிக்கும் நல்லா இருந்துச்சா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய்.